Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா Aloo Paratha பண்ண போகிறோம். இது வந்து குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச டிஷ்ஷு. இதுக்கு என்னென்ன தேவை வேணும் அப்படின்னாக்க கோதுமை, சரி கொஞ்சோண்டு மைதா மாவு, ஒரு 3 கை கோதுமை மாவு போட்டேன்னா எந்த கோதுமை மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். வீட்டில் அரைச்சதோ கடையில் வாங்கினதோ எதுவாக இருந்தாலும் ஒரு கை அளவுக்கு மைதா மாவு போட்டுக்கோங்க. மைதா மாவு போட்டுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா போட வேண்டாம். தேவையான அளவு உப்பு, எண்ணெய் குக்கிங் ஆயில், எந்த ஆயில் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லோரும் இதோட முடிச்சுப்பா. நான் என்ன பண்ணுறேன்னா எக்ஸ்ட்ரா அந்த சப்பாத்திலையும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், இது காஷ்மீரி சில்லி போட்டு அரைச்சது ஹோம்மேடு பவுட்ரு, இதையும் போட்டுக்கணும். இப்போ இது எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்ப்போம். நான் இப்போ என் கையினால் இதில் ஒரு 7 கை அளவுக்கு இந்தமாரி தாராளமாக ஒரு 7 கை அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து போட்டுருக்கேன். நான் மைதா போட போகிறது இல்லை, நீங்கள் போடுறதுன்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்ன ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்காகத்தான் நான் போடுற சப்பாத்தியில் காரம் வரணும் அப்படின்னா மிளகாத்தூளை போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு. இப்போ இதெல்லாம் இப்படி நல்லா பெசரி விட்டுக்கணும். பெசரி விட்டுன்ட்டு கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு இதை விட்டுண்டு இதை நல்லா வந்து ஜலத்தை விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். நான் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வந்தது பக்குவம். சரி, மாவை நல்லா இழுத்து இழுத்து நல்லா பிசைஞ்சிக்கணும். இதில் குறைஞ்சது 15-20 சப்பாத்தி வரும். இது ஒரு 20 நிமிஷம் ஊற விடணும். இது மேலே மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சோண்டு எண்ணெயை இதில் இப்படி ஸ்ப்ரே பண்ணி இப்படி தடவி இப்படி வச்சிடணும். இது ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் கூட இது மாவை ஊற விடலாம். அதுக்கு ஊற வர மாவு இல்லை சாஃப்டாக வரும். இது இப்படி அமுத்தினா இப்படி அமுங்கணும், கையில் வெட்டாமல் வரணும். இதுதான் பதம். இது ஊறினதுக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ஆலு பரோட்டாவோட மாவு வந்து ஊறின்னு இருக்கு. அதுக்குள்ளே இந்த ஸ்டஃபிங்க்கு வேண்டியதை நம்ம ரெடி பண்ணிப்போம். இப்போ இதுக்கு இந்த ஸ்டஃபிங்க்கு எண்ணெய் விடுறோம். இந்த வெங்காயம் இதெல்லாம் வதங்கிறதுக்காக நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். இதுக்கு வந்து கடுகு தேவையில்லை, ஜீரகம் தாளிக்கணும். சில பேர் ஜீரக பவுடர் போடுவா, நான் ஜீரகம் தாளிச்சிருக்கேன். இதுக்கு என்னென்ன தேவைன்னா ஜீரகம் பொரியட்டும், வெங்காயம், இந்தமாரி உருளைக்கிழங்க நல்லா நாலாக கட் பண்ணி உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு ஒரு 10 சவுண்டு விடுங்கோ, வெந்துடும். இந்தமாரி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி இடும்போது உங்களுக்கு நல்லா வரும். இல்லைன்னாக்கா அப்படியே மொத்த மொத்தையாக வந்து பிரிஞ்சிரும் மேலே. வெங்காயம் இது இல்லாமல் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இது வந்து சாட் மசாலா பவுடர், வேணுங்கிறவா போட்டுக்கலாம், வேண்டாத விட்டுடலாம். இப்போ பொரிஞ்சு கொடுத்து நான் வெங்காயத்தை போடுறேன். வெங்காயத்தை போட்டுட்டு இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் போடணும். இதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. வெங்காயம் வந்து அதிக உப்பு பிடிக்காது, அது வந்து வாட்டர் வெஜிடபிள், அதனால் அதுக்கு உப்பு அதிகம் தேவைப்படாது. இந்த வெங்காயம் வதங்கட்டும், வதங்கினோன்னு பார்க்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின்னு இருக்கு, நல்லா வதங்கிடுத்து. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வேக வச்சு மசிச்சு அந்த உருளைக்கிழங்கை இது கூட மிக்ஸ் பண்ணுறோம். இது 2-3 டிஃப்ரெண்ட் மெத்தடில் பண்ணலாம். இந்தமாரி வதக்காமல் வேக வைக்காமல் அப்படியே கூட பண்ணலாம். நான் வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. இது தனி மிளகாத்தூள் வந்து வீட்டில் ஹோம்மேட் பவுட்ரு. இது மிளகாத்தூளும் காஷ்மீர் சில்லியும் கலந்து அரைச்ச பவுடர். இது காரத்துக்காக அப்படி போடுறோம், ரொம்ப காரம் வேண்டாம். இது போட்டாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கணும். இந்த பொடி வாசனை வந்து பச்சை வாசனை போகணும். நம்ம இன்னொரு மெத்தடு அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு தோலி உரித்து வேக வச்சு மசிச்சுட்டு இதில் அப்படியே வெங்காயத்தையும் பச்சையாக போட்டு அதில் சாட் மசாலா பவுட்ரு, ஆம்ச்சூர் பவுட்ரு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் எல்லாத்தையும் போட்டு உப்பையும் போட்டு தேவையான உப்பையும் போட்டு நல்லா மசிய பிசைஞ்சு எடுத்து நல்லா உருட்டி வச்சுக்கணும். இது இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஆம்ச்சூர் பவுட்ரு போட போகிறோம். இது வந்து சாட் மசாலா பவுட்ரு போடுறோம். நான் 2 பவுடரையும் இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அது அதுக்காக நம்ம போடுறோம். இது நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் டேஸ்ட்டு கொடுக்கும். இது போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம இப்போ இதில் இது பைண்டிங் ஆகிறதுக்காக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போடுறோம். இதை இப்போ நல்லா பெரட்டிட்டு நல்லா இது மிக்ஸ் ஆன உடனே இதை அப்படியே விட்டுட்டோம்னா இது நல்லா ஆறிடும். ஆறினதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய உருண்டை வேணுமோ அந்தமாரி உருண்டையாக இதை பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ அங்கே மாவு நமக்கு பரோட்டாவுக்கு தேவையான மாவு ஊறின்னு இருக்கு. இப்போ மசாலா ரெடி ஆகிடுத்து. இது நல்லா ஆறணும். இது ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இந்த சோடியம் அதிகம் நம்மளுக்கு உடம்பு உப்பு நம்ம சாப்பாட்டில் தேவையில்லை அப்படிங்கிறவன் இந்தமாரி சால்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்க. டாட்டா சால்ட்டு இந்த சூப்பர் லைட்டுன்னு இது லோ சோடியம். இதில் 30% சோடியம் லெஸ்ஸில் இருக்குது. இது தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம். நாங்கள் கூட ஒரு 2 நாளாக இதை தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேல் இதையே யூஸ் பண்ணுவோன்ட்டு இவ்வளோ நாளாக நாங்களும் அம்மா உப்பு, டாட்டா சால்ட்டு இந்தமாரி தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். உங்களுக்கு இது தேவை அப்படின்னா நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு இந்தமாரி வாங்கி யூஸ் பண்ணுங்க. இது ஆறின உடனே பார்ப்போம். இந்த மசாலா ஆறின உடனே இப்போ மாவு ஊறி எடுத்து நம்ம வந்து தோச்சிடுறதுக்கு கோதுமை மாவு இதில் வச்சுட்டுருக்கோம். இப்போ வந்து ஸ்டஃப்டு பரோட்டாவுக்கு இந்தமாரி பண்ணிக்கணும். கட்லெட் பண்ணுற மாரியோ இல்லை இது வந்து கொழக்கட்டை பண்ணுற மாரியோ இந்தமாரி இப்படி நம்ம இதை பண்ணிட்டு இந்த ஸ்டஃபிங் பண்ணோம் இல்லையா, உருளைக்கிழங்கு வெங்காயம் ஸ்டஃபிங், அதை இந்த உருண்டையை இதுக்குள்ளே வைக்கணும். இப்படி வச்சு இப்படி மடிக்கணும். பூரணத்தை உள்ளே வைக்கிற மாரி வைக்கணும். வச்சுட்டு இப்போ இதை இடணும். நான் இப்போ இங்கே கல் காய வச்சுருக்கேன். நம்ம பலத்தெல்லாம் காட்டக்கூடாது இதில். இது கொஞ்சம் பொறுமையாக தான் இடணும், இல்லாட்டி ஸ்டஃபிங் வெளியில் வந்துடும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ் என்ன வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை அப்படியே வேணாலும் சாப்பிடலாம். தக்காளி தொக்கு, குருமா, இதுமாரி எனி வெரைட்டிஸ் எது வேணாலும் அவன் வாழ்க்கை எது பிடிக்குமோ அது இப்படி இந்த ஓரத்துலலாம் இழுத்து இழுத்து இடலைன்னா ஓரங்கள்லாம் கிணமாயிடும். இந்த காய் சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்தமாரி நம்ம உள்ளுக்குள்ளே வச்சு கொடுத்துட்டோம்னா அதுகளுக்கெல்லாம் தெரியாது உள்ளே காய் இருக்குது, அதுங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு போயிடும். நான் இப்போ இதை வந்து இந்த கல்லில் போடுறேன். இது காஞ்சின்னு இருக்கட்டும். நான் இன்னொன்று இதேமாரி உங்களுக்கு இட்டு காட்டுறேன். இதை வந்து நம்ம எப்படி அதுமாரி நான் இடாமல் சொப்பு மாரி பண்ணேன் இல்லையா, இதை நம்ம வந்து வேறு மாதிரி பண்ணுறேன் பாருங்க. இந்தமாரி இட்டுட்டு இந்தமாரி இட்டு வச்சுக்கணும். அதுக்குள்ளே இதை வந்து கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இந்த பக்கம் எண்ணெய் விட்டுருந்தாலும் எண்ணெய் இருக்குது. இந்த பக்கம் வந்து இதுக்கு நிறைய எண்ணெயெல்லாம் விடணுங்கிற அவசியம் கிடையாது. தேவைப்பட்டவா விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணினா போதும். இது இப்போ கொஞ்சம் வெந்துன்னு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இதில் இந்தமாரி ஸ்டஃபிங் உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்தமாரி இதை எடுத்து இந்த இதில் வைக்கணும். வச்சு இதை இந்தமாரி ஃபுல்லாக மூடிட்டு இந்தமாரி மூடியாச்சு. இது மறுபடியும் இதேமாரி எண்ணெய் மாவில் வச்சு பெரட்டிட்டு நம்ம இதை பண்ணலாம்.
கொஞ்சம் பொறுமையாக இது இடணும், இல்லைன்னா இந்த ஸ்டஃபிங்லாம் வெளியில் வந்துடும். இது வந்து எல்லாருக்கும் பெரியவாள்லாம் ஒன்றோ ரெண்டோ சாப்பிட்டா போதும், அதுக்கு மேலே இறங்காது. சைட் டிஷ் நிறைய தொட்டுண்டு சாப்பிடுங்க எல்லோரும். இதை பண்ணி இந்த ஓரமாக திரட்டின்னு வந்தேன்னா தான் இந்த ஸ்டஃபிங் ஓரத்துலேயும் வரும், இல்லாட்டி அது நடுவுலேயே நிறைய இருக்கும், ஓரத்தில் ஒன்றும் இல்லாமல் போயிடும். இப்போ இந்தமாரி இது கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுக்கலாம். இந்தமாரி உப்பி வருது பற்றியெல்லாம், இதுமாரி உப்பி நல்லா வந்ததுன்னா வெந்து அந்த பக்கம் வெந்து இருக்குன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு எடுங்க. இப்போ இது வெந்துடுத்து நம்ம இதை எடுத்துடுறோம். இப்போ இன்னொன்று உங்களுக்கு ரெண்டாவது இது செஞ்சு காட்டுறேன் நான். இதில் என்ன ஸ்டஃபிங் வேணாலும் வச்சு பண்ணலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நான் வச்சு பண்ணியிருக்கேன் இல்லையா, உருளைக்கிழங்கு இல்லாமல் வெறும் வெங்காயம் மட்டும் கூட வச்சு ஸ்டஃபிங் பண்ணலாம். ஆனால் தக்காளி வச்சுக்கக்கூடாது, தக்காளி வச்சுட்டா நீத்து போயிடும், உங்களுக்கு இடுறதுக்கு வராது. வேறு அதேமாரி உருளைக்கிழங்கு பதிலாக சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம். வேறு எனி வெஜிடபிள்ஸ் மட்டும் கூட வச்சு பண்ணலாம். எல்லாத்தையும் விட ஆலு பரோட்டாவுக்கு உருளைக்கிழங்கு தான் பெஸ்ட்டு. வெஜிடபிள் பரோட்டானா அந்தமாரி நீங்கள் பண்ணலாம். இது கொஞ்சம் நல்லா வேகணும், வெந்த உடனே எடுத்துருவோம். இந்த மாதிரி நல்லா உப்பி வருதுன்னா இந்த சைடு வெந்துட்டு வருதுன்னு அர்த்தம். நீங்களும் இதுமாரி கையை வைக்காதீங்க, உங்களுக்குலாம் சூடு தாங்காதே, பழக்கப்பட்டதுனால நான் வைக்கிறேன். வச்சு அப்புறம் சுட்டுண்டு சிரமப்படாதீங்க. இப்போ அவ்வளோதான், இது வெந்துடுச்சுன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்தமாரி நீங்களும் பண்ணுங்கோ, பண்ணி பாருங்கோ, எப்படி வந்தது என்னங்கிறத சொல்லுங்க. நான் பண்ணுற ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.